TNS Murugadoss Theerthapathi Raja. 1000 ஆண்டுகள் வரலாறு உடையது சிங்கம்பட்டி ஜமீன். இதன் 32வது பட்டத்துக்காரர் தென்னாட்டு புலி நல்லக்குட்டி சிவசுப்பிரமணிய கோமதி சங்கர ஜெய தியாகமுத்து சண்முக சுந்தர முருகதாஸ் தீர்த்தபதி. என்ன தலை சுற்றுகிறதா? இதுதான் அவரது முழு பெயர். சுருக்கமாக TNS Murugadoss Theerthapathi. இந்தியாவிலேயே முறையாக முடிசூட்டப்பட்ட மன்னர்களில் பெருமைக்குரியவராக திகழ்கிறார் TNS Murugadoss Theerthapathi Maharaja அவர்கள். இன்றும் சிங்கம்பட்டி குறுநில மன்னர் என அழைக்கப்படும் இவர் ஜமீன் பட்டத்தை துறந்தவர். இலங்கை கண்டியில் உள்ள ஆங்கிலேய கல்வி நிறுவனத்தில் பயின்றவர் என்பதால் நல்ல ஆங்கில புலமை பெற்றவர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 1952க்கு பின்பு ஜமீன் முறைமை மாற்றப்பட்டது. அதன் பிறகு அதன் பாரம்பரியங்களை அறிந்து கொள்ளும் வகையில் சில பொருட்களை இவர் பாதுகாத்து வருகிறார். சிங்கம்பட்டி ஜமீன் அரண்மனை. சிங்கம்பட்டி ஊரின் 1/3 பங்கு நிலத்தில் சுமார் 5 ஏக்கர் கட்டப்பட்டுள்ள அரண்மனையின் ஒரு பகுதியில் இந்த கலைப்பொருட்கள் காப்பகம் உள்ளது. ஜமீன் முறையை மாற்றப்பட்டதற்கு முன்பு 80 ஏக்கர் பரப்பளவு காடுகளும் 5 கிராமங்களும் அடங்கிய 5000 ஏக்கர் நஞ்சை புஞ்சைகளும் 9 கோவில்களும் இருந்தன. ஜமீன் ஒழிப்பு சட்டம் வந்த பிறகு அனைத்து சொத்துக்களையும் இழந்து 9 கோவில்கள் மட்டும் இவரது நிர்வாகத்தில் உள்ளது. மேலும் இவரது தாத்தா திவான் பகதூர் முருகதாஸ் தீர்த்தபதி அம்பாசமுத்திரம் வட்டாரம் பயன்பெறும் வகையில் அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளி ஒன்றும் அம்பாசமுத்திரத்தில் அரசினர் மருத்துவமனை ஒன்றும் கட்டியதோடு திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் காது கேளாதோர் பள்ளி, கண் தெரியாதோர் பள்ளிக்கும் நிதி உதவி செய்ததோடு டோனாவர் மிஷனுக்கும் புத்தனேரி மருத்துவமனைக்கும் நெய்யூர் மருத்துவமனைக்கும் மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கும் தென்னை கோசா கல்லூரிக்கும் காசி சர்வகலா சாலைக்கும் ஏராளமான நிதி உதவி வழங்கியுள்ளார். இந்த சிங்கம்பட்டி ஜமீனில் முக்கியமான வரலாற்று சின்னம் ஒன்று உள்ளது. சிங்கம்பட்டி மன்னர் தாய்வழி பூட்டனார் பாஸ்கர சேதுபதி அவர்களின் உதவியுடன் ஹிந்து சமய மாநாட்டிற்கு சிகாகோ சென்று வர சுவாமி விவேகானந்தருக்கு உதவியிருந்தார். சுவாமி விவேகானந்தர் திரும்பி வந்து பரிசளித்த பனை மரத்தாலான யானை சிற்பம் இன்றும் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மன்னருடைய தந்தையாருக்கு மைசூர் சமஸ்தானத்தில் இருந்து பரிசளிக்கப்பட்ட குதிரை இறந்து போனதால் அதன் நினைவை பாதுகாக்க விரும்பிய அந்த ஜமீன்தார் அதன் காலில் ஒன்றை வெட்டி அதில் குழம்புக்கு அடியிலும் மேலேயும் வெள்ளி பூண் போட்டு அதை ஆஷ்ட்ரேயாக பாதுகாக்கப்பட்டு வருகிறார். இங்கிலாந்து தேசத்தில் இருந்து வரவழைக்கப்பட்ட செல்ல பிராணியான 2 நாய்கள் இறந்து போனதை நினைவு கூறும் வகையில் இரண்டிற்கும் கல்லறை கட்டப்பட்டுள்ளது. இன்றும் சிங்கம்பட்டி அரண்மனையில் உள்ளது. சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான நிலங்களில் இருந்து ஆண்டுதோறும் 10,000 மூட்டை நெல் வருமாம். அதை சாதாரணமாக அளந்தால் எப்போது அளந்து எப்போது முடிப்பது? எனவே நெல்லை அளக்க ஒரு பெரிய மரக்காலை பயன்படுத்தியுள்ளனர். தேக்கு மரத்தாலான இந்த மரக்காலை 2 பேர் சேர்ந்தால்தான் தூக்க முடியும். இப்போது நாம் பயன்படுத்தும் மரக்கால் அளவுப்படி 14 மரக்கால் அல்லது 56 பட்டணப்படி நெல்லை அதில் ஒரு மரக்காலாக அளந்து போட்டு விடுவார்கள். அதுவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. ஜமீனில் பயன்படுத்திய பூட்டு ஒன்று உள்ளது. 5 கிலோ எடை இருக்கும். அந்த பூட்டை பயன்படுத்த 2 பேர் வேண்டும். பூட்டின் மேலே உள்ள மூடி போன்ற பகுதியை ஒருவர் இழுத்து பிடித்து கொண்டால்தான் அதை பூட்டவோ திறக்கவோ முடியும். காரணம், அந்நியர்கள் யாரும் திறக்காமல் சூசன முறையில் இந்த பூட்டை அமைத்திருப்பார்கள். அந்த காலத்திலேயே அப்படி ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உள்ளனர். அந்த பூட்டு இன்றும் நல்ல நிலையில் உள்ளது. ஜமீன் பரம்பரை என்றால் தர்பார் வேண்டுமே. அதற்கென பயன்படுத்திய அலங்கார நாற்காலி ஒன்றும் இங்கு உள்ளது. உயர்ந்த வகை மரத்தாலான அந்த நாற்காலியின் விலை மதிப்பற்றதாகும். தர்பார் கூடத்தில் 7 அடி நீளம் 7 அடி அகலம் கொண்ட கல் மேடை ஒன்று உள்ளது. இந்த கல் மேடை அதன் 4 கால்கள் அனைத்தும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. ஜமீன்தாரர்களுக்கு பட்டம் சூட்டும் போது அவர்கள் இந்த கல்மேடையில்தான் அமர்ந்திருப்பார்களாம். அவர்களுக்கு அனைத்து புனித நதிகளில் இருந்தும் கொண்டு வரப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு முடி சூட்டப்படுமாம். ஜமீன் பாரம்பரையினர் வேட்டையாடி கொன்ற யானையின் தலை எலும்பு கூடு ஒன்று காப்பகச் சுவரில் மாட்டப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் தயாரிக்கப்பட்ட சிங்கம்பட்டி ஜமீனின் சிங்கக்கொடி பொறிக்கப்பட்ட பீங்கான் கோப்பைகள், சோடா மேக்கர் போன்றவையும் உள்ளன. இவையெல்லாம் ஆங்கிலேயர்களால் ஜமீன்தாரர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டவை. ஜமீன் அரண்மனையில் வளர்க்கப்பட்ட செல்ல பிராணிகளின் நினைவாக அவற்றின் தோல் பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. கடிகாரம், வாள், கடிதங்கள், திருமண அழைப்புதல்கள் ஆகியவையும் பாதுகாப்பாக உள்ளன. திருநெல்வேலியில் இருந்து 47 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சிங்கம்பட்டி அரண்மனைக்கு செல்வோர் விரும்பினால் இவற்றை பார்வையிடலாம். அதன் பொறுப்பாளர் போ கிட்டு இந்த பழம்பொருட்கள் குறித்த விளக்கங்களை மிக பொறுமையாக எடுத்து கூறுவார். சிங்கம்பட்டி மன்னர் 32வது பட்டம் மேதகு தென்னாட்டு புலி நல்லக்குட்டி சிவசுப்பிரமணிய கோமதி சங்கர ஜெய தியாகமுத்து சண்முக சுந்தர முருகதாஸ் தீர்த்தபதி மகாராஜா பட்டத்துக்கு வந்ததில் இருந்து இன்று வரை ஆண்டுதோறும் அரசவை தர்பார் கொலுவில் வீற்றிருந்து ராஜ தரிசனம் தருகிறார். இன்றைய சுதந்திர இந்தியாவில் சிங்கம்பட்டி சமஸ்தான சொரிமுத்து ஐயனார் கோவிலிலே இந்த தரிசனத்தை நாம் காணலாம்.
காரையாறு சொரிமுத்து ஐயனார் தேவஸ்தான அறங்காவலர் என்ற முறையில் ஆண்டுதோறும் கோவில் பெருவிழா நடைபெறும் ஆடி அமாவாசை தினத்தன்று ராஜ தர்பார் நடத்துகிறார். இதை காண திரளான கூட்டம் வருகிறது. சிங்கம்பட்டி அரசு கிபி 1100இல் உதயமானது. பாண்டிய பேரரசின் கீழ் சிற்றரசாக இருந்தது. விஜயநகர மன்னர் காலத்தில் கிபி 1433இல் பாளையமாக திகழ்ந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியில் 1802இல் ஜமீன்தாரியாக மாறியது. 900 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது சிங்கம்பட்டி ஜமீன் சமஸ்தானம். 1952இல் ஜமீன் ஆட்சி முறை முடிவுக்கு வந்தது. சிங்கம்பட்டி சமஸ்தானத்தை 31 மன்னர்கள் பட்டம் தரித்து ஆட்சி புரிந்து வந்தனர். தற்போது உள்ளவர் 32வது தலைமுறை மன்னராவார். தற்போதைய மன்னர் TNS Murugadoss Theerthapathi ஐயா அவர்கள் ஆன்மீக திருப்பணிகளை செய்து வருகிறார். இதுவரை 23 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறார். 29/9/2018 அன்று 88வது அகவையில் அடியெடுத்து வைக்கும் பெரும் மதிப்பிற்குரிய தென்பொதிகை மன்னரும் 9 கோவில்களுக்கு அறங்காவலருமாகிய உயர் திரு ஐயா TNS Murugadoss Theerthapathi Maharaja அவர்களை வணங்குகிறோம். சிலர் புகழோடு பிறப்பார்கள், சிலர் மீது புகழ் திணிக்கப்படும். இவரோ தனது அயராத முயற்சியால் தளராத உழைப்பால் புகழை பெற்றுக்கொண்டவர் மட்டுமல்லாது சிவ சொத்து கொலநாசம் என்ற குறிக்கோளோடு மூல மந்திரத்தோடும் வாழ்ந்து வரும் மாமனிதர் மன்னர் TNS Murugadoss Theerthapathi ராஜா அவர்கள். அவரது இறைப்பணி சிறக்க உங்கள் வாழ்த்துக்களோடு எங்களது மயூரி டிவியின் வாழ்த்துக்களையும் சமர்ப்பிக்கிறோம்.